ரிஷிவந்தியம் அரசு கலைக்கல்லூரியில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒரு சில துறையில் ஒரு சில மாணவர்களுக்கு மார்க் ஷீட், ப்ரொவிஷன் மற்றும் கான்வகேஷன் வரவில்லை என்று ஒரு சில குற்றச்சாட்டு இரண்டு நாட்கள் இரண்டு மூன்று சென்ற வாரம் எழுப்பப்பட்டது. இது குறித்த செய்தி வெளிவந்தது. இது குறித்த செய்தி வெளிவந்தது. அது மாணவர்கள் அண்ணன் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களிடமும் முறையிட்டிருந்தார்கள், அதிமுகவை சேர்ந்த குமரகுரு அவர்களிடமும் முறையிட்டிருந்தார்கள். அண்ணன் வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் உடனடியாக கல்லூரிக்கு வந்து முதல்வரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி என்ன விவரம் என்று கேட்டறிந்து எத்தனை மாணவர்களுக்கு வரவில்லை என்ற விவரங்களை பெற்று உடனடியாக மாண்புமிகு அமைச்சர் ஐயா ஏவ வேலு அவர்களை தொடர்பு கொண்டு மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் கோவி செழியனிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த க கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தை அணுகி இவ்வளவு மாணவர்களுக்கு வராமல் இருக்கிறது, உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக இங்கிருந்து அந்த யாருக்கு யாருக்கெல்லாம் வரலையோ அவங்களுடைய பட்டியலை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து ஒரு ஆசிரியர் பேராசிரியர் சென்று அந்த கல்லு பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்திலிருந்து வேலூரிலிருந்து அதை பெற்று வந்துவிட்டு ஒரு ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு அஞ்சு பேருக்கு மட்டும் மார்க் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அஞ்சாறு பேருக்கு மார்க் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க ஒரு டிபார்ட்மெண்ட்டில் லாஸ்ட் சம் மட்டும். அதாவது இதை மட்டும் கொடுத்துட்டு பட்டம் நூற்றி பத்து மாணவர்களுக்கு பட்டம் வந்திருக்கிறது. அதை பட்டமளிப்பு விழா என்பது முறைப்படி அது எல்லாத்துக்கும் தெரியும். முறைப்படி பட்டமளிப்பு விழா என்பது ப ஒரு விழா வச்சு தான் அமைச்சரை வச்சு தான் கொடுப்பாங்கன்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இதை இது இதே மாதிரி போய் முறையிட்டார்கள் இல்லையா? குமரகுரு என்ன பண்ணார், ஒரே இடத்துல உட்காந்துட்டு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு படத்தை மட்டும் போட்டுட்டு அங்கேயே விட்டார். எந்த ப இதுக்கான எந்த பணியும் நீங்கள் அவர் செய்யலை. இந்த இந்த சர்டிஃபிகேட் வரணும், இந்த கான்வகேஷன் வரணும், இந்த மார்க் லிஸ்ட் வரணும், எந்த பணியும் அவர் செய்யலை. எந்த விஷயத்தையும் அவர் முன்னெடுக்கலை. முன்னெடுக்காமல் அந்த வாங்கின நாலு சர்டிஃபிகேட்டை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு வெறும் மார்க் லிஸ்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு என்னமோ கான்வகேஷனே இவர் வாங்கி கொடுத்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒரு ஸ்டி ஒரு ஃபோ ஒரு ஃபோட்டோ போட்டு இன்றைக்கி பதிவு போடுறாரு. இதெல்லாம் என்ன கொஞ்சம் கூட ஒரு கேவலமாக தெரியலையா உங்களுக்கு? இது ஒரு நியாயமாக இது? அதாவது இந்த இதுக்கு இந்த வேலைக்காக ஒரே ஒரு பணியை தாங்கள் செய்தீர்கள் என்று சொல்லுங்கள். அந்த ஒரு டிப அந்த துறை அமைச்சர்கிட்ட பேசுனீங்களா? அந்த துறை திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் இருக்க எக்ஸா கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன்கிட்ட பேசுனீங்களா? யார்கிட்டையுமே பேசலை. அதிமுக என்பதே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுற ஆட்சி தான் அப்படின்றத அப்பையிலேருந்து நிரூபிச்சிருக்காங்க. காமராஜர் மதிய உணவு திட்டம் போடுவார், இவர் அதில் ரெண்டு காய்கறியை போட்டு சத்துணவு திட்டம்னு ஸ்டிக்கர் ஒட்டுவார். அதே மாதிரி நாங்கள் ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசின்னு கொடுப்போம், நீங்கள் அதெல்லாம் எடுத்துகிட்டு இலவச அரிசின்னு உங்கள் ஸ்டிக்கரை ஒட்டுவீங்க. இதெல்லாம் என்ன ஒரு பொழப்பு? இப்படிப்பட்ட பொழப்புக்கு நீங்கள் வேறு ஏதாவது வேலை பார்க்கலாம். இது வந்து க களப்பணி ஆற்றுபவர்களுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுறவங்களுக்கான வித்தியாசத்தை கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம். இதுக்கு இதுக்கப்புறமாவது ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை விட்டு களத்தில் இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிங்க. நன்றி.